திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தனதான. ஆடல் மத நம்பின் மங்கையர் ஆல விழியின் பிறங்கொலி யார மதலம்பு கொங்கையின் மயலாகி ஆதிகுருவின் பதங்களை நீதியுடன் அன்புடன் பணியாமல் மனநைந்து நொந்துடல் அழியாதே. வேடரென நின்று ஐம்புல நாலு கரணங்களின் தொழில் வேறுபடு நின்றுணர்ந்தருள் பெறுமாறென் வேடை கெட வந்து சிந்தனை மாயை அறவென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. தாடகை உறங்கடிந்தொளிர் மாமுனி மகன் சிறந்தொரு தாழ்வர நடந்து தின் சிலை முறியா ஒன் ஜானகி தனங்கலந்த பின் ஊரில் மகுடங்கடந்தொரு தாயர் வசனன் சிறந்தவன் மருகோனே. சேரன் முடியுங் கலங்கிட வாடை முழுதும் பரந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பொன் உந்திய ஸ்ரீபுருடமங்கை தங்கிய பெருமாளே.